திருச்செந்தூர்ல எப்படி ஒரு கோவில் இருக்கு அப்படின்ட்டு உங்கள பல பேருக்கு தெரியாது. இப்ப நம்ம போகக்கூடிய ஒரு கோவில்ல கோவிலின் கருவறைக்குள்ள வெறும் கண்ணாடி மட்டும் வச்சிருக்கிறாங்க. இதுக்காக கண்ணாடியை கருவறைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலின் வரலாறு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஸோ சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அட ஆமாங்க, நான் போயிருந்த ஒரு கோவிலில் கோவிலின் கருவறைக்குள்ள ஒரு கண்ணாடி மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கண்ணாடியை வணங்கிட்டு பூஜை செஞ்சு, ஸோ அதுக்குமே வந்துட்டு நார்மலாக ஒரு கோவிலில் என்ன அபிஷேகம் பண்ணுறாங்களோ ஸோ அந்த கண்ணாடிக்கு வந்துட்டு அபிஷேகங்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்துட்டு ஆச்சரியமாக போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வருஷங்களுக்கு நம்ம வந்துட்டு பின்னாடி செல்ல வேண்டியது இருக்கும். இந்த வரலாறு நமக்கு தெரிஞ்சாதான் இந்த கருவறைக்குள்ள இருக்கிற கண்ணாடிக்கான காரணம் நமக்கு தெரியும். அதனால வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, தொடர்ந்து பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும். இந்த வரலாறு ஆயிரத்தி எட்நூத்தி பதினொன்னுல ஆரம்பிக்குது. அப்பதான் முத்துக்குட்டி அப்படிங்கிறவரு கன்னியாகுமரி மாவட்டத்துல சாமித்தோப்பு அப்படிங்கிற ஒரு பகுதியில பிறக்கிறார். இவருக்கு வயசு இருபத்தி ரெண்டும் ஆகுது. இந்த ஒரு டைம்ல இவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுருக்கு. முத்துக்குட்டியோட பெற்றோர்கள் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, எதுவுமே வேலைக்காக. பக்கத்துல இருக்கிற சித்த வைத்திய சாலைக்கெல்லாம் போய் பாக்குறாங்க, எதுவுமே கை கொடுக்கல. ஒரு நாள் இரவு முத்துக்குட்டியோட பெற்றோர்கள் நல்லா அசந்து படுத்து தூங்குறாங்க. ஸோ அப்ப கனவுல மகாவிஷ்ணு தோன்றி திருச்செந்தூர் மாசி மாச திருவிழாவின் போது இந்த கோவிலுக்கு உங்க பையனை அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நோய் குணமாகும் அப்படின்ட்டு சொல்லிட்டு மறையிற. மகாவிஷ்ணு சொன்னது மாதிரியே முத்துக்குட்டிய தோல்ல சுமந்துக்கிட்டே அவங்க பெற்றோர்களும் உறவினர்களும் தூக்கிக்கிட்டு திருச்செந்தூர் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. கடற்கரை பக்கமா வந்ததும் முத்துக்குட்டியை தூக்கிட்டு வந்தவங்களுக்கு ரொம்ப உடல் சோர்வு ஏற்பட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டைம்ல முத்துக்குட்டி தானாவே கீழே இறங்கி அப்படியே கடற்கரையை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். ஒரு டைம்ல வேகமா கடலுக்குள்ளேயே ஓட ஆரம்பிச்சிட்டார். போனவர் திரும்பி வரவே ரெண்டு நாள் ஆகியும் திரும்பி வராதனால அவங்க பெற்றோர்கள் கோவிலின் முன்பாக உட்காந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குட்டியோட உறவினர்கள் எல்லாம் அவ்வளவுதான், பையன் வந்துட்டு இறந்துட்டான், இனிமே வந்துட்டு திரும்பி வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு அவங்க பெற்றோர்கள் வருவான், திரும்பி வருவான், நாங்க அவன் வர வரைக்கும் இந்த கோவில்ல நாங்க இங்கேயே தான் உட்காந்துருப்போம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கு. இவங்களோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரியே கொஞ்ச நேரத்துல அங்க ஒரு அதிசயம் நிகழ்ந்துச்சு. அது என்னன்னா, முத்துக்குட்டி வெளியில வந்துட்டாரு. ஆனா அவர் முத்துக்குட்டியா வெளியில வரல, ஐயா வைகுண்டர் அப்படிங்கிற ஒரு பெயரோட வெளியில வராரு. வெளியில வந்த ஐயா வைகுண்டர் அங்கிருந்த மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் மகாவிஷ்ணுவோட பத்தாவது அவதாரம், நான் தான் தர்மத்தை நிலைநாட்ட போறேன், அதுக்காக தான் நான் வந்துட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்த மக்கள் எல்லாமே இவரை கலியுக கடவுள் அப்படின்ட்டு வணங்க தொடங்கினாங்க. இப்படி இருக்கிற டைம்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல திருவிதாங்கூர் அப்படிங்கிற ஒரு மன்னரோட ஆட்சியில அந்த பகுதியில இருக்கிற மக்கள் சாதிய கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. பெண்கள் யாருமே மேலாடை அணியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடையை போடுறாங்க. அதுவும் குறிப்பிட்ட சாதியின மக்கள் மட்டும்தான் மேலாடை அணியக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடையை போட்டிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஐயா வைகுண்டர் அந்த இடத்துல பல போராட்டங்களை செய்யறாரு. இடுப்புல கட்டப்பட்ட துண்டை அவிழ்த்து தலையில கம்பீரமா கட்டணும் அப்படின்ட்டு பல போராட்டங்களை அந்த இடத்துல செய்யறாரு. இதே மாதிரி தொடர்ந்து ஆறு வருஷம் அந்த பகுதியில போராட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல ஆன்மீக புரட்சியும் கையில் எடுக்கிறாரு. இதே மாதிரி ஐயா வைகுண்டர் தொடர்ந்து பல போராட்டங்களை செய்யறதுனால அங்கிருந்த ஆட்சியாளர்களுக்கு இவர் மேல பயங்கரமா கோபம் வருது, அதிருப்தி ஏற்படுது. இதனால ஐயா வைகுண்டரை பல சித்திரவதைகள் செஞ்சு சிறையிலையும் அடைக்கிறாங்க. சிறையிலிருந்து வெளிவந்த ஐயா வைகுண்டர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வைகுண்டம் போனதாக சொல்லப்படுது. எதனால கோவிலின் கருவறைக்குள்ள கண்ணாடி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இவரு போராட்ட காலத்துல பல தத்துவங்களை சொல்லியிருக்கிறாரு.
ஐயா வைகுண்டர் வழியில் உருவ வழிபாடு கிடையாது, கடவுள் உனக்குள் தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை உணர்த்தும் வகையில கருவறையில கண்ணாடி மட்டும்தான் வச்சு வணங்கிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் என்பது ஒரு ஆற்றல், மனிதனும் கடவுள்தான், தெய்வமும் கடவுள்தான். அன்பு, அறிவு, பொய்யாமை, சமதர்மம், ஆன்மீகம் ஆகிய ஒழுக்க நெறிகளை போதித்தார். மன்னன் கேட்கும் அநியாய வரிகளை எதிர்த்தார். எல்லாத்தையும் போல பெண்களை மேலாடை அணிய சொன்னார். உடல் தூய்மையை வலியுறுத்தும் வண்ணம் பாகுபாடுகளை களைத்தெறிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஓர் கிணத்தில் குளிக்க சொன்னார். இதனாலதான் திருச்செந்தூர்ல யாழி கிணறு அப்படிங்கிறது ஒன்று உருவாச்சு. சிவனின் நெற்றியில் இருக்கும் யானை கண்ணை குறிக்கும் வகையில் திருநீரை நாமமாக இடச் சொன்னார். நான் பெரியவன், நீ பெரியவன் என்ற பாகுபாடுகளை களைத்தெறிய சொன்னார். இந்த உலகம் மாற வேண்டும், இந்த உலகம் ஒரு குடைக்கு கீழே இயக்க வேண்டும் என்பது ஐயா வைகுண்டரின் எண்ணமாக இருந்தது. தனி மனிதன் நெடுங்காலம் இருக்க முடியாது, ஆனால் மானுடன் நெடுங்காலம் இருக்க முடியும். ஒவ்வொரு தனி மனிதரும் அறம் சார்ந்து வாழ வேண்டும். பொய் பேசக்கூடாது, எளிமையாய் வாழு, கட்டுக்கோப்பாய் கடும் தவம் செய்ய வேண்டும். வீட்டுக்குள் இருந்து உன் சொந்த பந்தங்களுடன் முறிவு ஏற்பட்டால் புத்திரரோடு பேசி இருந்தால் அதுதான் ஆன்மீகம் என்கிறது ஐயாவழி. ஐயாவழியை ஏற்றுக்கிட்ட மக்கள்
தமிழ்நாட்டுல ஐயாவழி கோவில் அங்கங்க பரவலா இருக்கு. அதுல தலைமை கோவில் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர்ல இருக்கிற இந்த கோவில் தான். ஆனா ஆமாங்க, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது திருச்செந்தூர்ல இருக்கிற ஐயா வைகுண்டர் அப்படிங்கிற ஒரு கோவில் தான். நீங்க கடற்கரையில குளிச்சிருப்பீங்க, குளிக்கல ஒரு கோவில் ஒண்ணு கண்ணுல தென்பட்டிருக்கும். ஸோ இந்த கோவிலை பத்தி தான் வரலாற கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு வைப் ஒன்று தரும். ஓகே கைஸ், இன்னொரு ஒரு புதிய வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, tata, bye bye.